கூலி உயர்வு, மூலப்பொருள் உயர்வு போன்ற பிரச்சினைகளுக்கு தீர்வு வேண்டி கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் சூல்ஜர் மற்றும் ஏர்ஜெட் தறி சங்கத்தினர் வரும் ஜனவரி 15ஆம் தேதி முதல் உற்பத்தி நிறுத்த போராட்டம். பல்லடத்தில் நடைபெற்ற சிஸ்வா நிர்வாக குழு ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே ராயர்பாளையத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சிஸ்வா நிர்வாக குழுவின் ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. கோவை மற்றும் திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் சுமார் 40,000 ஆட்டோலும், சூல்ஜர் மற்றும் ஏர்செட் விசைத்தறிகள் இயங்கி வருகின்றன. கடந்த 2 ஆண்டுகளாக தொடர்ச்சியான மின்கட்டண உயர்வு, மூலப்பொருட்களின் விலை உயர்வு போன்ற பிரச்சினைகளால் இத்தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாக மீட்டர் ஒன்றுக்கு கொடுக்கப்பட்ட கூலியில் இருந்து 4 ரூபாய் வரை கூலித்தொகை குறைக்கப்பட்டுள்ளதால் தறி பராமரிப்பு, ஆட்கூலி போன்ற பிரச்சினைகளால் வாங்கிய கடனை கூட கட்ட முடியாமல் தறி உரிமையாளர்கள் தவிர்த்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு கொடுக்கப்பட்ட அதே கூலித்தொகையை கொடுக்க வேண்டும், ஆட்டோலும் துறைக்கு தனி மின் கட்டண விகிதத்தை நிர்ணயிக்க வேண்டும், மத்திய மாநில அரசுகள் மூலப்பொருட்கள் விலையை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும், ஜவுளி உற்பத்தியாளர்களுடன் கலந்து ஆலோசனை செய்து உரிய தீர்வு ஏற்பட வழிவகை செய்ய வேண்டும் போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் கூலி உயர்வு, மின் கட்டண பிரச்சினை ஆகியவற்றுக்கு ஜனவரி 1ஆம் தேதிக்குள் அரசு தீர்வு காணாவிட்டால் ஜனவரி 15ஆம் தேதி முதல் உற்பத்தி நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவோம் என சிஸ்வா நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் நேரடியாக 30,000 தறி உரிமையாளர்களும் மறைமுகமாக லட்சக்கணக்கான தொழிலாளர்களும் பாதிக்கப்படுவர் எனவும் தெரிவித்துள்ளனர்.
நீங்க சொல்றீங்க. அப்ப இந்த விஷயத்தை ஆட்டோலூம்ஸ் போட்டுருக்க எல்லாமே நம்பி வரமாட்டேங்கிறீங்க. கேட்டா டிஎம்கே கூட்டணி இருக்கிறீங்க, ஏடிஎம்கே, எந்த கூட்டணியா இருந்தா நம்மளுக்கு என்ன? இன்னைக்கு டிஎம்கே கூட்டணி இருப்போம், நாளைக்கு ஏடிஎம்கே கூட்டணி போவோம், நாளைக்கு பிஜேபி கூட்டணி போவோம். எதுல இருந்து என்ன? இன்னைக்கு முதலமைச்சர் மந்திரி யாரு சொன்னா கேட்கறாங்க. வேலுசாமி என்ன கிட்ட பேசுங்க, பழக்கம் இருக்கிறவங்க எல்லாரும். அப்புக்குட்டி என்ன கிட்ட பேசுங்க, பழக்கம் இருக்கிறவங்க எல்லாரும். அதான் சொல்றாங்க அவங்க. எங்களுக்கு போன டைம் ஆட்சி அமைக்கிற ஒரு எம்எல்ஏ மந்திரி பண்ணி கொடுத்தாரு. அவங்க எண்ணம் என்ன? நான் இந்த கட்சியில் இருக்கிறேன், அவனை போய் பார்க்கறதா, அவன் பெரிய கல்வியா அப்படின்னு இருக்கிற மனநிலை முதல்ல தூக்கி போட்டா மட்டும்தான் தொழிலை காப்பாற்ற முடியும். இல்லாம இருந்தா முடியாது. நான் பலமுறை கோரிக்கை சொன்ன ஒரு 50 பேர் வாங்க, ஒரு கோரிக்கை வைக்கிறேன். பல்லடத்துல இருந்து 3 பேர் தான் வருவாங்க, ஈரோடுல இருந்து 100 பேர் வருவாங்க இந்த கோரிக்கைக்காக. ஏன் பல்லடத்துல இத்தனை பேர் தறி போட்டிருக்கிறோமே, அப்ப இந்த தறி நாம காப்பாற்ற வேண்டியது இல்லையா? இன்னைக்கு சொத்தை யாரு விற்கிறோம், யாரு நகை பேங்க்ல வைக்கிறோம், யாரு நட்டப்படுறோம்? ஏதாவது ஒரு அரசியல்வாதி நட்டப்படுறானா சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம கட்சி கட்சி உட்கார்ந்து அந்த கட்சிக்காரன் காப்பாத்துறானா?
பெற்ற நாடா இல்லா தறி உற்பத்தியாளர்கள் சங்கம் சிஸ்வாவின் சிறப்பு தீர்மானங்களாக இன்றைய தொழில் உள்ள நெருக்கடியான காலகட்டத்தில் தொழிலை எப்படி எதிர்கொள்வது, வருமானத்தை எப்படி மீட்டெடுப்பது என்ற ஆலோசனைகள் செய்ததன் பேரில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களாவது, வருகின்ற ஜனவரி 1 முதல் எங்களுக்கு உற்பத்தி செய்யக்கூடிய துணிக்கான உரிய கூலியை நிர்ணயம் செய்துள்ளோம். அதற்கான கால அவகாசமாக ஒரு மாத கால அவகாசம் கொடுத்துள்ளோம். ஜவுளி உற்பத்தியாளர்கள் துணி நெசவு செய்வதற்கான உரிய கூலியை எங்களுடைய கோரிக்கையை ஜனவரி 1 முதல் அமல்படுத்த வேண்டுகிறோம். இது தவறும் பட்சத்தில் ஜனவரி 15 முதல் கோயம்புத்தூர், திருப்பூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள சூல்ஜர், ஏர்ஜெட் தறிகள் முழு உற்பத்தி நிறுத்த போராட்டத்தை அறிவிக்க உள்ளோம். கட்டுப்படியாகாத விலையில் 2 வருடங்களாக பல வித பிரச்சனைகளால் மின்சார கட்டண உயர்வு, ஏற்றுமதி தடை, மூலப்பொருட்கள் விலை உயர்வு காரணமாக மிக நெருக்கடியான சூழ்நிலையை கடந்து வந்துள்ளோம். இதற்கு மேலும் எங்களால் வாழ்வாதாரத்தை இழந்து வாழ முடியாத சூழ்நிலையில் இந்த முடிவை எடுத்துள்ளோம். ஆட்டோலும் துறைக்கென விசைத்தறிகளுக்கு கொடுக்கக்கூடிய அளவில் மானிய விலையில் தனி மின் கட்டண விகிதம் கொடுத்து தமிழக அரசு எங்களது ஆட்டோலும் துறையை காப்பாற்ற வேண்டுமென வேண்டுகிறோம். மூலப்பொருட்கள் விலையை கட்டுக்குள் வைக்க மத்திய அரசை வலியுறுத்துகிறோம். சிஸ்வா சங்கத்தின் தீர்மானங்களாக இது முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
இப்போ எவ்வளோ கூலி நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்க? எவ்வளோ கூலி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? ஒரு மீட்டர்.
இந்த 2 வருடங்களாக பல்வேறு விலை உயர்வுகளை சந்தித்தாலும் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய கூலியானது தொடர்ந்து குறைந்து கொண்டே வருகிறது. ஒரு மீட்டருக்கு 2 ரூபாய் முதல் 3 ரூபாய் வரை கூலியானது குறைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பெருத்த நஷ்டத்தை அடைந்துள்ளோம். நாங்கள் வங்கியில் பெற்றுள்ள கடன்களை திருப்பச் செலுத்த முடியாத சூழ்நிலையில் பல எங்களுடைய சக உற்பத்தியாளர்கள் இன்று தங்களது தொழிலை விட்டு வெளியேறுகின்ற சூழ்நிலையில் உள்ளனர். அவர்களது சொத்துக்கள் வங்கிகளால் ஜப்தி செய்யப்படுகிறது.
தொடர்ந்து இது போன்ற நிலைமையிலிருந்து எங்களை பாதுகாத்து கொள்ள 2 வருடங்களுக்கு முன் எந்த கூலியில் நாங்கள் நெசவு செய்தோமோ அந்த கூலியை திரும்ப கொடுக்குமாறு ஜவுளி உற்பத்தியாளர்களையும் துணி எங்களிடம் வாங்கி அடுத்த டையிங் பிரிண்டிங் செஞ்சு ஆடைகளாக மாற்றி விற்கக்கூடிய ஜவுளி துறையினரையும் சங்கத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஜனவரி 15லேருந்து உற்பத்தி நிறுத்த போராட்டமா இல்லை 15ஆம் தேதி தான் அறிவிப்பீங்க?
அதாவது உற்பத்தி போராட்டம்.
ஜனவரி 15 உற்பத்தி நிறுத்த போராட்டம். எங்களோட கோரிக்கைகள் வந்து ஜனவரி 1 வரையும் நாங்கள் பழைய கூலியிலேயே ஓட்டுறோம். ஏன்னா ஆர்டர் எடுத்திருப்பாங்க, திடீர்னு எங்களால் வந்து கேட்கிற கூலியை கொடுக்க முடியாதுங்கிறது அவங்களோட கருத்தாக இருக்குது. அதனால் ஜனவரி 1 முதல் எங்களுக்கு நாங்கள் தீர்மானித்த கூலியை அவசியம் வழங்க வேண்டும். அவசியம் வழங்க இயலாத சூழ்நிலை ஏற்படின் ஜனவரி 15 முதல் சூல்ஜர், ஏர்ஜெட், கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் உள்ள அனைத்து தறிகளும் உற்பத்தி நிறுத்தத்தில் ஈடுபடுவோம்.
இதுல எத்தனை உற்பத்தியாளர் எத்தனை பேர் இருக்காங்க? நேரடியாக மறைமுகமாக எவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க?
உற்பத்தியாளர்கள் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏர்ஜெட் சூல்ஜர் வந்து 40,000 தறி 2 மாவட்டங்கள்லையும் இருக்கிறோம். இதன் மூலிமா நேரடியாக கிட்டத்தட்ட ஒரு 30,000 தொழிலாளர்களும் மறைமுகமாக லட்சக்கணக்கானவர்களும் பாதிக்கப்படுவார்கள்.